2025 ஆவணி மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பா பேசுவோமே. சரி, கோள்களுடைய சாரம், இதை கொண்டு ஒரு பொது பலன் சொல்றோம். இதான் கோல்சாரம்னு சொல்றோம். கோள்களுடைய சாரம், கோள்களுடைய நகர்தல். இந்த கோள்களுடைய நகர்தலை கொண்டு ஒரு மாதத்திற்கு உண்டான பொது பலன்கள் பேசுறோம். இதுல ஜாதகத்திற்கும் முக்கியத்துவம் உண்டு. ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளையும் திசாபுத்திகளையும் சேர்த்து இந்த கோல்சாரத்தையும் சேர்த்து எடுத்தோம்னா பலன் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ நாம பேசுறது பொது பலனா கோல்சார பலனை பேசுறோம். சரி, மகர ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 ஆவணி மாதம் எப்படி இருக்கு அதை கொஞ்சம் கவனிப்போம். இந்த மாதத்துல இறைவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக நிறைந்திருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ராசிநாதன் சனி பகவான் வக்ரத்தில் இருக்கார். இதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். எப்பொழுதுமே 1, 5, 9 இந்த ஸ்தானங்களுக்கு உண்டான கிரகம் சிறப்பாக இருந்துட்டதுன்னா ஜாதகத்திலையும் சரி கோல்சாரத்திலையும் சரி ஒரு நல்ல அற்புதமான பலன்களை எதிர்பார்க்கலாம். அப்ப ராசிநாதனுடைய பலன் குறைகின்ற பொழுது தேக ஆரோக்கியத்துல அதிகமான கவனத்தை செலுத்தணும். அவரே தான் ரெண்டுக்குரியவரும். பொருளாதாரத்திலையும் அதே போலதான். மகர ராசி நண்பர்கள் இந்த மாதத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை புதிய முயற்சிகளை பெருசா எதுவுமே எடுக்க வேண்டாம். குறிப்பா 23, 24, 25 இந்த தேதிகள்ல மகர ராசி நண்பர்கள் புதிய முயற்சி, பொருள் சார்ந்த புதிய முயற்சிகள் எல்லாத்தையும் தவிர்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வாகனத்துல இரவு நேரத்துல பயணம் செய்வதை எல்லாம் தவிர்த்துக்க வேண்டியது அவசியம். மகர ராசி எப்பொழுதுமே கடின உழைப்பையும் கடின உழைப்பால் ஏற்படக்கூடிய பலன்களையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரங்க. அதனால எந்த நேரங்காலம் பார்க்காம வாகனத்துல பயணிக்கிறது, பொருள் சேர்க்கறதுக்காக கொஞ்சம் அலைச்சலை ஏற்படுத்திக்கிறதுலாம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில இன்னும் அதிகமான கவனத்தை செலுத்தணும். இன்னும் அதிகமான கவனத்தை செலுத்தணும். இந்த ஆவணி மாதம் பாதி தேதிகளுக்கு பிறகு மனைவியால ஒரு ஆதாயமான விஷயங்களும், மனைவியை மகிழ்விக்கக்கூடிய செலவுகள், ஆடம்பர செலவுகள், சில ஆபரணம் வாங்கிறது, அணிகலன்கள் எல்லாம் வாங்கிறது, புதிய உடை வாங்குவது, விருந்தினர்களுடைய வருகை, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் சில செலவுகள் எல்லாம் நடக்கும். சுப செலவுகளாக நடக்கக்கூடிய மாதம். மாதத்தினுடைய பிற்பகுதியில கிரக நிலைகள் அதற்கு சாதகமாக இருக்கு.
ரொம்ப நம்ம என்ன நினைச்சுக்கிட்டே இருப்போம், சூரியன் 8ல ஆட்சி ஆகிறாரே, அது ஒன்று இருக்கு இல்லையா? சூரியன் 8ல ஆட்சி ஆகிறார், 9ல செவ்வாய், 9ல இருக்கக்கூடிய செவ்வாய் நல்லா கவனிச்சு பாருங்க. 4 11க்குரிய கிரகம் 9ல இருக்கிறது விசேஷம்தான். 4க்குரியவனும் 11ஆம் வீட்டுக்குரிய கிரகமும் செவ்வாய். அந்த செவ்வாய் 9ல இருக்கிறது ஒரு வகையில விசேஷம். ஆனா 9ல தனிச்சு செவ்வாய் மட்டும் இருந்தாருன்னா தந்தையாரோடு கொஞ்சம் கருத்து ஒருமித்தமாக செல்ல வேண்டியது அவசியம். தந்தையாரோட கொஞ்சம் இணக்கமா போய்க்கணும். முன்னோர்களுடைய வழிபாடு ரொம்ப அவசியம் இந்த காலகட்டங்கள். ஏன்னா சூரியன் ஆட்சியா இருக்கக்கூடிய இந்த மாதத்துல முன்னோர்களுடைய வழிபாடு வச்சுக்கிட்டீங்கன்னா அற்புதமான மாற்றங்களை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக உங்களுக்குள் நீங்கள் அறிய முடியும். இதை பிறரெல்லாம் சொல்லணுங்கிறது இல்லை, செஞ்சு பாருங்க, ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். முன்னோர்களுடைய வழிபாடு வச்சுக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல அனுகூலம், பெண் வர்க்கம், பெண் நண்பர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது தேவையில்லாம பெண்களால சில சில பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. சற்று கவனமாக இருங்க. மகர ராசிக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய மாதமாக இருந்தாலும் இறைவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய மாதம். இறை அருள் உங்களோடவே இருக்கும், தெய்வத்தினுடைய அனுகூலம் உங்க கூடவே இருக்கும். சிறிது தூர பயணங்கள் எல்லாம் செய்யலாம். இந்த ஆவணி மாதத்துல சிறிது தூர பயணம், இறை வழிபாட்டிற்கான பயணம், பல விஷயங்கள் இறை வழிபாட்டால் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு மகர ராசி நண்பர்களுக்கு. சரி, குறிப்பா 23, 24, 25 இந்த தேதிகள், அதாவது ஆகஸ்ட்ல கவனமான பயணம், கவனமான முதலீடு, பொருள் சார்ந்த விஷயத்துல கவனம், பேச்சில் கவனம், இதெல்லாம் மட்டும் வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே நம்முடைய நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக அமைஞ்சதுன்னா இறை வழிபாடு ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கிறது நான் என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்த விஷயம். இறைவனுடைய அனுகிரகம் ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்துக்கணும், கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல ஒரு தீபத்தை ஏற்றி, முடிஞ்சா நெய் தீபம், குறிப்பா எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம், குறிப்பிட்ட ஒரு கோயிலுக்கு போகணுங்கிறதெல்லாம் இல்ல, பக்கத்துல உங்களுடைய மனம் ஒருநிலைப்படக்கூடிய இடம், இந்த கோயிலுக்கு போனா என் மனசு கொஞ்சம் அப்படியே அமைதியா இருக்குதுங்க அப்படின்னு நீங்களாக நினைக்கக்கூடிய இடத்துல நெய் தீபமிட்டு அந்த தீபத்தை ஒரு 10 நிமிடங்கள் கண்களை சிமிட்டாது பார்த்துட்டு ஒரு ஓரமா அந்த கோவிலினுடைய வளாகத்துல சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுத்தி வரக்கூடிய வளாகத்துல ஏதாவது ஒரு இடத்துல அமைதியா ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து இந்த கண்களை மூடி இந்த புருவ மத்தியில உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. எவ்வளவு கிரகநிலைகள் கொஞ்சம் சரியில்லாம இருந்தாலும் இந்த பயிற்சி மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இது போல இறை வழிபாடு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். இப்ப இறைவனை எப்படி வழிபாடு செய்யணும்னு கூட இருக்கு இல்லையா? உருவ மத்தியில எண்ணத்தை வச்சு அந்த இறைவனுடைய பாதத்துல நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் சமர்ப்பிச்சுட்டு வரணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, கோவிலுக்கு போற அளவுக்கு எனக்கு நேரமே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் உங்க பெட்ரூம்ல பெட்டை விட்டு எந்திரிக்கும் போது ஒரு 10 நிமிடங்கள் இதை செய்யுங்க. தியானத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த சுவாசத்தை கவனிச்சு பழகுங்க. ஒரு மாற்றத்தை நீங்களாகவே உணர முடியும். பல அற்புதங்கள் நிறைந்த இந்த ஜோதிட சாஸ்திரம் மனித குலத்திற்கு கிடைத்த ஒரு வரம். எப்படி நம்ம கிரக நிலைகளை எல்லாம் ஆய்வு செய்துட்டு பொருளாதாரத்தில் கவனமா இருங்க, கல்வியில கவனமாக இருங்க, இதெல்லாம் எதற்காக சொல்றோம்? வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டோம்னா சில பாதுகாப்பான விஷயங்களை செய்து கொள்ளலாம். இதற்கு ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டி. இறை அருள், இறை சக்தி நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம், இந்த மனித குலத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் ஜோதிடம். சரியா பயன்படுத்திக்குவோம். எல்லோருடைய வாழ்விலும் நல்ல தேக ஆரோக்கியமும் பொருள் வளமும் கிடைக்கணும்னு இந்த நேரத்துல அந்த இறை சக்தியை நாமும் வேண்டி வணங்கிக் கொள்வோம். மகர ராசி நண்பர்களுக்கு அற்புதமான மாற்றம் நிகழ்த்த இறை அனுகூலம் நிச்சயம் இந்த மாதத்துல வேண்டும். இறை வழிபாட்டோடு தொடர்ந்து பயணிப்போம். 2025 ஆவணி மாதம் கும்பராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பா பார்ப்போம். கோள்களுடைய சாரத்தை கொண்டு பொது பலனா பேசுறோம். கோள்களுடைய சாரம் அப்படின்னா கோள்களுடைய நகர்தல். இந்த ஒரு மாதத்துல ஆவணி மாதம் முழுவதும் கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனா பேசுறோம். ஏன் பொது பலனா பேசுறோம்னு சொல்றேன்னா, ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன திசா புத்தி இருக்கு, எப்படி கிரக நிலைகள் இருக்கோ அதையும் கோள்களுடைய சாரத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இன்னும் துல்லியமான பலன்கள் கிடைக்கும். இப்ப நம்ம பேசக்கூடியது உலகத்தில் உள்ள அத்தனை கும்பராசி நண்பர்களுக்கும் சேர்த்து தான் ஒரு பலனை பேசுறோம். அவர் அவர்களுடைய ஜனனகால ஜாதகமும் அவசியம். அது தனிநபருக்கு பார்க்கின்ற பொழுது அதை எடுத்துக்குவோம். சரி, கும்பராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் 2025 எப்படி இருக்கு அப்படிங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசிக்கிட்டே வருவோம்.
ராசிநாதன் சனி பகவான். இந்த ராசிநாதன் சனி பகவான்னாவே இந்த மாதத்துல இன்னும் என்ன குறிப்பு இருக்கு? உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல அதிகமான கவனத்தோடு இருக்கணும். இது முதல் பாயிண்டா தெரிஞ்சுக்குங்க. இருந்தாலும் சனி பகவான் வக்ரமாகிறது அற்புதமான பலன்களையும் கொடுப்பார். 12க்குரியவரும் அவர் தானே, 12ஆம் வீட்டிற்குரியவரும் அவர் தானே. தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய செய்திகளாக இருக்கும். நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். குரு 5ல் இருக்கிறார். 2, 11க்குரிய குரு பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார் இந்த மாதத்துல. ரொம்ப நாளா கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா கூட இந்த ஆவணி மாதம் கருத்து ஒருமித்தம் ஆயிக்கலாம். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு திருமணத்திற்குண்டான அனுகூலமான செய்திகள் எல்லாம் வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஆவணி மாதம். பொருளாதாரத்திலே ஒரு நல்ல வளர்ச்சி, கல்வியிலே ஒரு நல்ல முன்னேற்றம், குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான கிரக நிலைகள் இந்த மாதத்தில் இருக்கு. நல்ல வளர்ச்சி, பொருள் சார்ந்த வளர்ச்சி, கல்வியில் ஒரு வளர்ச்சி, குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம், ஒரு அற்புதமான விஷயம்தான் ஆவணி மாதம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில கவனமாக இருந்தாங்கன்னா ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நிச்சயம் உணரலாம். ஒரு நல்ல உயர்வை ஏற்படுத்தக்கூடிய கிரக நிலைகள் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் வாகனத்தில் பயணம் செய்கின்ற கும்பராசி நண்பர்கள் இரவு நேரத்தில் வாகனத்தில் பயணம் செய்வதில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக இந்த மாதத்துல ஆகஸ்ட் 25, 26, 27 இந்த 3 தேதிகள் மிக கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்குங்க. புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள்ல கவனமாக இருங்க. எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அந்த இறை சிந்தனையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துகிட்டே வாங்க. முன்னேற்றங்கள் இருக்கு. சகோதர வழியிலே இன்னும் கொஞ்சம் இணக்கமா போங்க. சகோதரர்கிட்ட கொஞ்சம் இணக்கமா போங்க. தொழில புதிய முதலீடுக்கான முயற்சிகள் செய்யுங்க. புதிய முதலீடு செய்யலாம். மூன்றாவது ஆள்களை நம்பி பொருளாதாரத்தை தொழிலுக்காக ஒரு புதிய முயற்சிக்கு போயிட வேண்டாம். உங்களுடைய தொழிலில் உங்களுடைய தொழிலுடைய வளர்ச்சிக்காக சில பொருளாதாரத்தை முதலீடாக செய்தீங்கன்னா நன்மையான விஷயங்கள் இருக்கு இந்த மாதத்துல, இந்த ஆவணி மாதத்துல.
நன்மையான பலன்கள் எப்பொழுதும் உயர்ந்து வந்துகிட்டே இருக்கணும், உயர்ந்து வந்துகிட்டே இருக்கணும். அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல 10 நிமிடங்களாவது, ஏதோ ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு போங்க, ஒரு 10 நிமிடங்களாவது இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் எந்த சுவாமியை வழிபாடு பண்றீங்களோ அந்த சுவாமியினுடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணிட்டு அங்க சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. முருகன் கோவிலுக்குன்னா முருகனுடைய மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு பண்ணிட்டு இந்த புருவ மத்தியில உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் வச்சு அந்த இறைவனுடைய பாதத்துல சேர்த்துட்டு வாங்க. இந்த 10 நிமிட தியானங்கள் கோவில்ல செய்யறது ரொம்ப விசேஷம். குறிப்பிட்ட கோயிலுக்கு தான் போகணும் இல்லை, ஏதாவது ஒரு கோவில்ல செய்யுங்க. கும்பராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் இன்னொரு அற்புதமான உயர்ந்த நிலை, தொழில வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்க உணர முடியும். புத்திர பாக்கியம் ஏற்படுவதை, ரொம்ப நாளா குழந்தை இல்லை, நாங்க மருத்துவம் எல்லாம் பார்த்தும் பலன் இல்லை அப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்துல அனுகூலமான செய்திகள் உண்டு. இறை வழிபாட்டோட போங்க. நன்மையான விஷயங்கள் இன்னும் அற்புதமா நடக்கிறத நீங்க உணர முடியும். என்னால கோவிலுக்கு போற அளவுக்குலாம் நேரம் இல்லைன்னா தூங்கி எழுந்த உடனே உங்களுடைய பெட்லயே ஒரு 10 நிமிடங்களாவது இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு இறைவனை வழிபாடு பண்ணி பாருங்க. மாற்றங்களை நீங்களாகவே உணர முடியும். ஒவ்வொரு நாளும் செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடு முன்னேற்றத்தை உருவாக்குறத நீங்க உங்களுக்குள்ளாரையே உணர முடியும். உணர்ந்து பாருங்க. ஆவணி மாதம் 2025 மீன ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத ஒரு பொது பலனா பேசுவோமே. கோள்களுடைய சாரத்தை கொண்டு, கோள்களுடைய சாரம்னா கோள்களுடைய நகருதல், இந்த நகருதலை கொண்டு ஒரு மாதத்திற்கு உண்டான பொது பலன் மீனராசி நண்பர்களுக்கு. எதனால பொது பலன்னு சொல்றோம், அதையும் ஒரு குறிப்பு சொல்லிடலாமே. ஒவ்வொருவருடைய தனி நபருடைய ஜாதகத்துல என்ன திசா புத்தி போகுது, என்ன கிரக நிலைகள் இருக்கோ இதையும் இந்த கோல்சாரத்தையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். இப்ப நாம பேசுறது உலகத்தில் உள்ள அத்துணை மீனராசி அன்பர்களுக்கும் பொதுவான ஒரு விஷயத்தை பேசணும். ஜாதகத்தோட இணைச்சிக்க வேண்டியது அவசியம். சரி, மீனராசி 2025 ஆவணி மாதம் எப்படி இருக்கு அதை கொஞ்சம் பேசுவோமே. இந்த மாதத்துல கொஞ்சம் கல்வியில கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கல்வியில கவனத்தை செலுத்துங்க. புதிய இடம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, உறவினர்களுடைய வருகை, மனைவிக்கு ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதம் இது. இடம் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். உறவினர்களுடைய வருகை இந்த மாதத்துல குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாக அமையும். விருந்துபச்சாரங்கள் எல்லாம் ஏற்படும். மனைவிக்கு தேவையான அணிகலன்கள் எல்லாம் வாங்கலாம். ஒரு அற்புதமான நிலை, அற்புதமான வளர்ச்சி. இருந்தாலும் இந்த பொது சேவையில் இருக்காங்கல்ல, பப்ளிக் சர்வீஸ், அதில் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம எவ்வளோ நல்லது செஞ்சாலும் இந்த மாதத்தில் கொஞ்சம் கிரகநிலை கொஞ்சம் சாதகமாக இல்லை, தேவையில்லாத அவச்சொற்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மீனராசி நண்பர்களுக்கு இருக்கு. இந்த சமூக சேவையில இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம், அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத அவச்சொல், தேவையில்லாத அவமானங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியம். சூரியன் ஆறாம் வீட்டில் ஆட்சி ஆகிறாரே, வேலையில அனுகூலங்கள் எல்லாம் உண்டு, வேலையில பதவி உயர்வு உண்டு, சம்பள உயர்வு உண்டு. அற்புதமான விஷயம். சத்ரு ஜெயம் ஏற்படுது. நேரடியா இல்லைனாலும் மறைமுகமா நிறைய பேர் உங்களுக்கு எதிர்ப்பான விஷயங்கள்லாம் செய்தவங்களாம் இருக்காங்கல்ல, அவர்களெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல ஓடி ஒண்ட போறாங்க. அவங்க இருக்கிற இடம் தெரியாம போக போகுது. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் இருந்திருக்கும் இல்லையா, அவர்களால் ஏற்பட்ட பாதிப்புகளும் குறையும். அவர்களால் அழுத்தங்கள் எல்லாம் ஏற்பட்டதெல்லாம் குறையும். அப்ப மீன ராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் தான். கணவன் மனைவி ரொம்ப இணக்கத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். கொஞ்சம் இணக்கமா இருக்கணும். தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் உருவாக்கக்கூடாது. கணவன் மனைவி கவனமான பேச்சு இருக்கணும். ரெண்டு பேரும் பேசிக்கும் போது கொஞ்சம் நல்லா ஒருமித்தமா கவனத்தோட இணக்கமா பேச்சுகள் இருக்கணும். இல்லை தேவையில்லாத சின்ன ஒரு விஷயத்த சொல்றதுனால கோபத்துல வாக்குவாதங்கள், சண்டைகள், குடும்பத்துல தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். இதற்காக இந்த குறிப்பை சொல்றேன். சிறிது தூர பயணத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகளான விஷயங்களும் உண்டு. மீனராசிக்கு இந்த மாதம் நன்மையான பலன்கள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. மேலும் இன்னும் அற்புதமான பலன்களை எல்லாம் எடுத்துக்கணும்னா இறை வழிபாடு ரொம்ப அவசியம். பொதுவாகவே சொல்லுவோம், மீனராசி நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு பண்ண வேண்டியது அவசியம். அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல ஒரு 10 நிமிடம் மந்திரத்தை உச்சரித்து அந்த இறைவனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னா நிறைய என்ன செய்தாங்க, சில பேர்லாம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வேற ஏதோ மந்திரம் சொல்றாங்க, பெருமாள் கோயில் போயிட்டு வேற ஏதோ மந்திரத்தை எல்லாம் சொல்றாங்க. ஆனா கவனிச்சு பாருங்க, எந்த கோவிலுக்கு உங்களுடைய மனம் ஒருநிலைப்படுகின்றதோ அந்த கோவில்ல அங்க என்ன தெய்வம் இருக்கோ அந்த தெய்வத்திற்கு உண்டான மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு பண்ண வேண்டியது அவசியம். முருகன் கோயிலுக்கு போனா முருகனுடைய மந்திரத்தை சொல்லுங்க, சிவன் கோவிலுக்கு போனா சிவனுடைய மந்திரத்தை சொல்லுங்க.
உங்களுடைய மனம் எங்கு ஒருநிலைப்படுகின்றதோ அந்த கோவிலுக்கு போங்க, போதும். இந்த கோயிலுக்கு போனாதான் மாறும்லாம் சொல்லல. உங்களுடைய மனம் எனக்கு இந்த கோயிலில் போனால் என்னுடைய மனம் ஒருநிலைப்படுது அப்படின்னா அந்த கோயிலுக்கு போங்க. 10 நிமிடங்கள் ஒரு மந்திரத்தை உச்சரித்து கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு இறைவனுடைய பாதத்தில் உங்களுடைய அத்துணை கோரிக்கைகளையும் சமர்ப்பணம் பண்ணுங்க. நல்லது நல்லதா நினைச்சுக்கோங்க, அது ரொம்ப அவசியம். பாசிட்டிவாகவே திங்க் பண்ணிட்டே வரணும், இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா தியானம் ஒரு மிகப்பெரிய இரு முனை கத்தின்னு சொல்லுவாங்க. இருமுனை கத்தி. இதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோமோ அதை பொறுத்து. நல்ல விஷயத்தையெல்லாம் சிந்திங்க. பொருளாதாரத்துல உயர்வு வரணும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், குடும்ப நபர்கள்ட்ட நல்ல இணக்கம் இருக்கணும். இப்படி பாசிட்டிவாவே நினைச்சிட்டே வாங்க. இது என்ன இப்படியே இருக்கு, தொழில் இப்படியே வளர்ச்சி இல்லாமல் இருக்குதே, இப்படி நினைச்சீங்கன்னா மறுபடியும் அதுவே நடக்க ஆரம்பிக்கும். அப்போ தியானத்தை பழகுகின்ற பொழுதே பாசிட்டிவ் திங்கிங்கோட பண்ண ஆரம்பிங்க. இறை அருள் நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ என்னென்னலாம் கேட்குறீங்களோ பூர்ணமாக உங்களுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இறைவனை இப்படிதான் வழிபாடு பண்ணணும்னு இருக்குல்ல. ஓரம் கோவிலுக்கு ஏதோ ஏனோ தானோ 4 சுத்து சுத்திட்டு ஜோசிக்கார் சொன்னார்னு விளக்கு போட்டேன் ஒண்ணுமே நடக்கலைங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்திகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டா மீனராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாற்றத்தை, உயர்வை ஏற்படுத்துவதை நீங்கள் உணர முடியும். கிரக நிலைகள் நல்லா இருக்கு, மேலும் நன்மையான விஷயங்களை எடுத்துக்கணும். இந்த மாதத்துல கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் இருக்கு. 27, 28, 29 இந்த 3 நாட்கள் புதிய முயற்சிகள் எல்லாம் தவிர்த்துருங்க. ஆகஸ்ட் மாதத்துல 27, 28, 29 இந்த நாட்கள் புதிய முயற்சிகளை தவிர்த்துருங்க. வாகனத்துல செல்லுகின்ற பொழுது ரொம்ப கவனமாக போங்க. அதே போல ஒவ்வொரு செயலிலும் இறை சிந்தனையோட இருங்க. புதிய முயற்சிகள், பணத்தை யாருக்காவது கொடுக்கறது, பணத்துக்கு முன்ஜாமீன் போறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா மீனராசி நண்பர்களுக்கு இந்த 3 நாட்கள் கவனத்தோட இருந்தீங்கன்னா இன்னும் அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நடப்பதை நம்ம உணர முடியும். இப்போ மாதம் சிறப்பான மாதம் தான், நற்பலன்கள் கூடியிருக்கு, வேலையில் அனுகூலம் உண்டு, தேக ஆரோக்கியத்தை கவனிச்சுக்குங்க போதும். பதவி உயர்வு உண்டு, செல்வாக்கு உண்டு, எதிரிகள் எல்லாம் ஸ்தம்பிச்சு ஓடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. சரி, நல்ல அற்புதமான பலன்கள் இறை அருளால் உங்களுடைய தியானத்தால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உருவாகட்டும். நல்ல தேக ஆரோக்கியம், பொருள் செல்வம், அதே போல உங்களுடைய தீர்க்க ஆயுளோடு எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.